We, us, our, ours, ourselves இந்த ஐந்து வேர்ட்ஸும் ஃபஸ்ட் பர்சன் ப்ளூரலுக்கு பயன்படுத்துகிற வார்த்தைகள். வி அப்படிங்கிறது நாம், நாங்கள். அஸ் நம்மை, நமக்கு, எங்களை, எங்களுக்கு. our நமது, நம்முடைய, எங்களது, எங்களுடைய. ours நம்முடையது, எங்களுடையது. ourselves நாமே, நாமாகவே, நாங்களே, நாங்களாகவே. We are Indians. இது இந்தியர்களுக்குள்ளேயே பேசும்போது நாம் இந்தியர்கள்னு எல்லாருமே சொல்கிறது. இந்தியர்கள் அல்லாதவரிடம் சொல்லும்போது நாங்கள் இந்தியர்கள் அப்படிங்கிற மீனிங் வரும். பட் சேம் சென்டென்ஸ் தான். Drop us at the bus stop. எங்களை பேருந்து நிலையத்தில் இறக்கிவிடுங்கள். Give us some more time to finish this work. இந்த வேலையை முடிப்பதற்கு எங்களுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் கூடுதலாக கொடுக்கவும். They know us very well. அவர்களுக்கு நம்மை நன்றாக தெரியும். அவர்களுக்கு எங்களை நன்றாக தெரியும் அப்படியும் சொல்லலாம். They are familiar to us. அவர்கள் நமக்கு பரிச்சயமானவர்கள். Tomorrow is a holiday for us. நமக்கு நாளை விடுமுறை, எங்களுக்கு நாளை விடுமுறை அப்படியும் எடுத்துக்கலாம். ஹாலிடே வருவது பற்றி முன்பே தெரிந்திருந்தால் tomorrow is a holiday அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி தெரியலை, திடீரென்று ஹாலிடே நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது tomorrow will be a holiday சொல்லணும்.